திருச்சிற்றம்பலம். தனிப்பாடல் திரட்டு என்ற நூல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் வெளிவந்தது. அதிலிருந்து ஒரு பகுதி. பேரின்பமாகிய சிவபதத்தை எய்த துணிவு வேண்டும் என்னும் இச்சான்றோர் அதனை சில எடுத்துக்காட்டுகள் வாயிலாக வலியுறுத்துகின்றார். இறைக்க ஊறும் மணற்கேணி இடவேயூறும் இரு நிதியம் கறக்க ஊறும் ஆவின்பால் கற்க ஊறும் பேரறிவு அறுக்க ஊறும் அரைக்கீரை அணுக ஊறும் இந்திரியம் துறக்க ஊறும் மெய்ஞ்ஞானம் துணியத் துணியச் சிவபதமே. நீரை இறைக்க இறைக்க மணல் நிலத்துக் கேணி நீர் ஊறும். பொருளை இரவலர்க்கு அள்ளிக் கொடுக்க கொடுக்க செல்வம் பெருகும். பாலை கறக்க கறக்க ஆவின் மடி பால் ஊறும். நூல்களை ஆய்ந்து தோய்ந்து பயில பயில பேரறிவு பெருகும். தழைக்கும்தோறும் அறுக்க அறுக்க அரைக்கீரை வளரும். பொருள்களை அணுக அணுக பொறிகளாகிய பஞ்சேந்திரியங்கள் தத்தம் புலன் உணர்வு மிகும். பொருள் பற்றினை துறக்கும்தோறும் மெய் உணர்வு மிகும். எனவே அவ்வாறே வரும் வரும் இடையூறுகளுக்கு அஞ்சாது நோன்பு இயற்ற துணிவு கொள்ள துணிவு கொள்ள மேலாய சிவபதம் தானே வந்தடையும் என உணர்க. இதற்குரிய இலக்கணக் குறிப்பு பின்வருமாறு. துணிய துணிய என்றதனால் இறைக்க முதலியவற்றை இரட்டித்துப் பொருள் கொள்க. ஊறும் என்றது இலக்கணையால் அவ்வப்பொருளுக்கு ஏற்ற வினை கொண்டது. அணுக ஊறும் இந்திரியம் என்பதற்குச் சிற்றின்பப் பொருள் கோடலுமாம். சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு என்பதனால் துணிய துணிய என்பதற்கு உரிய செயப்படு பொருள் வருவித்து உரைக்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம்.